Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் எண்பத்தேழு வேதங்களின் பிரார்த்தனைகள் தான் பார்க்க போகிறோம். இது கண்டினியூஷன் தான். வாங்க கதையை கேட்கலாம். வேதங்களை எல்லாம் கற்றவரும் மகான்களிடம் கேட்டறிந்தவருமான கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி என்பவர் சைதன்ய சரிதாமிரதம் என்ற தமது நூலில் கிருஷ்ணரே உயரதிகாரி, உயிர்வாளிகள் எல்லோரும் அவரின் நித்திய சேவகர்கள் என்று கருத்து தெரிவிக்கிறார். இவரது கருத்து உருப்பெற்ற வேதங்களின் பிரார்த்தனை இலும் காணப்படுகிறது. முடிவு என்னவென்றால் எல்லோரும் முழுமுத கடவுளின் கட்டுப்பாட்டுக்கு உட்பவர்கள். எல்லாம் அவரின் கட்டளைகளின்படி இயங்குகின்றன. ஒவ்வொருவரும் முழுமுத கடவுளுக்கு பயந்து நடக்கிறார்கள். அவரிடம் கொண்டுள்ள பயத்தின் காரணமாக எல்லோரும் சரிவர நடக்கிறார்கள். ஒவ்வொருவரும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க கடமைப்பட்டு இருக்கிறார்கள். என்றாலும் பகவான் யாரிடமும் ப பட்சாதாபமாக நடந்து கொள்வதில்லை. அவர் வரம்பற்ற ஆகாயத்தை போன்றவர். தீப்பொறிகள் தீயில் துள்ளுவது போல் உயிர்வாளிகள் பறவைகள் என வரம்பற்ற ஆகாயத்தில் பறக்கிறார்கள். சில பறவைகள் மிக உயர பறக்கின்றன, சில பறவைகள் குறைவான உயரத்தில் பறக்கின்றன, சில இன்னும் குறைவான உயரத்தில் பறக்கின்றன. இது அவைகளின் பறக்கும் திறனை பொறுத்தது. ஆனால் அந்த திறமைக்கும் ஆகாயத்துக்கும் சம்பந்தமில்லை. பகவத்கீதையிலும் உயிர்வாளிகள் தம்மிடம் சரணடைந்துள்ள நிலையை பொறுத்து அவர்களுக்கு வெவ்வேறான நிலைகளை அளிப்பதாக பகவான் கூறுகிறார். இவ்வாறு அளவை பொறுத்து வெகுமதி அளிக்கப்படுவதை பாரபட்சம் என்று கருதுவதற்கில்லை. எனவே உயிர்வாளிகள் பல்வேறான நிலைகளில் இருந்தாலும் பல்வேறான சூழல்களில் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் எப்போதும் முழுமுத கடவுளின் அதிகாரத்திற்கு உட்பட்டு இருக்கிறார்கள். எனினும் அவர்களின் வாழ்வு நிலைகளுக்கு அவர் ஒருபோதும் பொறுப்பல்ல. எனவே ஒருவன் தன்னை உன்னதமான இறைவனுக்கு சமமாக கருதுவது மடமையாகும், பொருந்தாத செயலாகும். கடவுள் காணப்படவில்லை என்று எண்ணுவது மேலும் மடமையாகும். ஒவ்வொருவரும் கடவுளை அவரின் பல்வேறு அம்சங்களில் காண்கிறார்கள். வேறுபாடு என்னவென்றால் ஆஸ்திகன் கடவுளை புருஷோத்தமனான முழுமுத கடவுளாக, அன்பிற்குகந்த கிருஷ்ணராக காண்கிறான். நாஸ்திகன் பூரண சத்தியத்தை இறுதி மரணமாக காண்கிறான். உருப்பெற்ற வேதங்கள் மேலும் தொடர்ந்து பிரார்த்தித்தன. அன்பார்ந்த பகவானே, நீரே உயரதிகாரி, உயிர்வாளிகள் உமது கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவர்கள் என்பது வேதங்களிலிருந்து தெரிய வருகிறது. பகவானும் உயிர்வாளிகளும் நித்தியமானவர்கள், எனவே தன்மையில் ஒன்றானவர்கள். ஆனால் ஒருமை சொல்லான நித்திய ஆளுநராக பகவானையும் பன்மையான நித்தியர்கள் அதிகாரத்துக்குட்பட்ட உயிர்வாளிகளையும் குறிக்கும். கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவனான தனிப்பட்ட ஆத்மா உடனில் வசிக்கிறான். உயர் ஆளுநர் பரமாத்மாவாக உடனிருக்கிறார். ஆனால் பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவை பரமாத்மா தம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கவில்லை என்றால் அவன் உடல் விட்டு உடல் மாறி தன் முந்தைய வினைகளின் பலனை அனுபவிக்கிறான் என்று வேதங்கள் கூறுவதற்கான விளக்கம் என்ன? சில சமயங்களில் அவன் உயர்நிலைக்கு உயர்த்தப்படுகிறான், சில வேளைகளில் கீழ்நிலைக்கு தாழ்த்தப்படுகிறான். இவ்வாறாக கட்டுண்ட ஆத்மாக்கள் பகவானின் ஆளுகைக்கு உட்பட்டவை என்பது மட்டுமல்ல, அவை பௌதிக இயற்கையின் விதிகளுக்கும் கட்டுப்பட்டவையாக உள்ளன. பகவான் ஆளுநர், உயிர்வாளி ஆளப்படுபவன் என்ற இந்த உறவு பரமாத்மா எங்கும் நிறைந்தவர், உயிர்வாளி அப்படி அல்ல என்பதை நிரூபிக்கிறது. தனிப்பட்ட ஆத்மாக்கள் எங்கும் இருக்கும் தன்மையை கொண்டவையாயிருந்ததால் அவற்றை ஆளுகைக்குள் வைத்திருப்பது சாத்தியமல்ல. எனவே பரமாத்மாவும் தனிப்பட்ட ஆத்மாவும் சமமானவை எனும் கோட்பாடு தவறானது.
அறிவுள்ள எவரும் அதை ஏற்க மாட்டார்கள். உயர் நித்தியத்துக்கும் கீழ்ப்படியும் நித்தியங்களுக்கும் இடையேயான வேறுபாடுகளை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். வேதங்கள் இறுதியாக கூறின, பகவானே, நீரும் வரம்பிற்குட்பட்ட துருவர்களான உயிர்வாளிகளும் நித்தியமானவர்கள். வரம்பற்ற நித்தியத்தின் ரூபம் சில சமயங்களில் விஸ்வரூபம் என்று நிர்ணயிக்கப்படுகிறது. உபனிஷத் போன்ற வேத இலக்கியங்களில் வரம்பிற்குட்பட்ட நித்தியத்தின் வடிவம் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. உயிர்வாளியின் பூர்வீக ஆன்மீக வடிவம் மயிரின் நுனியின் பத்தாயிரத்தில் ஒரு பங்கு அங்கு அளவிலானது என்று கூறப்பட்டுள்ளது. ஆத்மா பெரியவற்றிலெல்லாம் பெரியது, சிறியவற்றிலெல்லாம் சிறியது என்று கூறப்படுகிறது. கடவுளின் என்றும் இணைப்பிரியா அம்சங்களான உயிர்வாளிகள் சிறியனவற்றிலும் சிறியவை, பெரியனவற்றிலும் பெரிதான பரத்தையும் சிறியனவற்றிலும் சிறிதான தனிப்பட்ட ஆத்மாவையும் நமது ஜடப்புலன்களின் உதவியால் அறிய இயலாது. பெரியவற்றினெல்லாம் பெரியதையும் சிறியதையும் அதிகாரப்பூர்வமான வேத இலக்கியங்களிலிருந்து மட்டுமே அறிய முடியும். பரமாத்மா உயிர்வாளியின் உடலில் அமர்ந்திருக்கிறதென்றும் அது ஒரு பெருவிரல் அளவிலானது என்றும் வேத இலக்கியங்கள் கூறுகிறது. எனவே பெருவிரல் அளவிலான ஒன்று ஒரு எறும்பின் இதயத்தினுள் எப்படி இருக்க முடியும் என்று விவாதம் எழலாம். பெருவிரல் அளவு என்பது ஒரு உயிர்வாளியின் உடலின் அளவை பொறுத்து கணக்கிடப்பட வேண்டும். ஆக உயிர்வாளியின் ஜட உடலும் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் உடன் இருந்தாலும் அவர்களை ஒன்றாக கருதுவதற்கில்லை. இதயத்தினுள் இருக்கும் பரமாத்மா உயிர்வாளியை வழிநடத்த அவனுள் அமர்ந்திருக்கிறார். இருவரும் துருவர்கள், அதாவது நித்தியமானவர்கள் என்றாலும் உயிர்வாளி எப்போதும் பரத்துக்கு கட்டுப்பட்டிருக்கிறான். உயிர்வாளிகள் ஜடவியற்கையில் பிறப்பதால் அவை சமமானவை, சுதந்திரமானவை என்று வாதிடலாம். ஆனால் முழுமுத கடவுள் ஜடவியற்கையினுள் பிரவேசித்து உயிர்வாளிகளை உற்பத்தி செய்து அவர்கள் வெளிவருகிறார்கள் என்று வேத இலக்கியங்கள் கூறப்பட்டுள்ளது. எனவே உயிர்வாளிகள் தோன்றுவதற்கு ஜடவியற்கை மட்டுமே பொறுப்பல்ல என்பதை போன்றுள்ளது. ஆணின் சேர்க்கையால் பெண் கருவுற்று பின் குழந்தை வெளிவருகிறது. எனவே தாய் பெறுகின்ற குழந்தை ஆணின் இணைப்பிரியா அம்சமாகிறது. அதுபோலவே உயிரினங்களை ஜடவியற்கை உற்பத்தி செய்வதாக தோன்றுகிறது என்றாலும் அது தானாக நடைபெற நிகழ்ச்சி அல்ல. ஜடவியற்கை பரமபிதா கர்ப்பமுற செய்வதால் உயிரினங்கள் தோன்றுகின்றன. உயிரினங்கள் பரத்தின் அம்சங்கள் அல்லவென்ற வாதம் ஒப்புக்கொள்ளத்தக்கதல்ல. உடலின் பல்வேறான அம்சங்கள் முழு உடலுக்கு சமமானவை என்று கூறுவதற்கில்லை. பல்வேறான அங்கங்கள் முழு உடலின் கட்டுப்பாட்டில் உள்ளன. உடல் அங்கங்களை இயக்குகிறது. அதுபோலவே பரமான முழுமையின் அம்சங்கள் எப்போதும் அவற்றின் தோற்றுவாய்க்கு கட்டுப்பட்டு அதால் இயக்கப்படுகின்றன. உயிர்வாளிகள் கிருஷ்ணரின் இணைப்பிரியா அம்சங்கள் என்று பகவத்கீதை உறுதிக்கிறது. மமைவாம்சோ. எனவே அறிவுள்ள எவரும் பரமாத்மாவும் தனிப்பட்ட ஆத்மாவும் ஒரே வகையானவர்கள் என்று கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் அவர்கள் தன்மையில் ஒன்றானவர்களானால் பரமாத்மா என்றும் உன்னதமானவர், தனிப்பட்ட ஆத்மா என்றும் பரமாத்மாவுக்கு கீழ்ப்பட்டது. இதுவே வேதங்களின் முடிவு. இந்த சந்தர்ப்பத்தில் என்மய மற்றும் சின்மய எனும் சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சமஸ்கிருத இலக்கணப்படி மயத் எனும் சொல் மாறுதல் என்ற பொருளிலும் நிறைவு என்ற பொருளிலும் பயன்படுத்தப்படுகிறது. என்மய அல்லது சின்மய எனும் சொற்கள் உயிர்வாளி பரத்துக்கு சமமானவன் என்பதை குறிப்பனவாக மாயாவாத தத்துவாதிகள் பொருள் கூறுகிறார்கள். ஆனால் மயத் என்பது நிறைவை குறிக்கிறதா அல்லது மாற்றத்தை குறிக்கிறதா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். முழுமுத கடவுளுக்கு சமமான அதே அளவில் உயிர்வாளி எதையும் பெற்றிருக்கவில்லை. எனவே மயத் எனும் முற்பகுதி சொல் உயிர்வாழ்வி தன்னிறைவு பெற்றவன் என்பதை குறிப்பாக கருதுவதற்கில்லை. உயிர்வாளி ஒருபோதும் போதிய அறிவை உடையவன் அல்ல. இல்லாவிடில் அவன் ஜடசக்திய மாயையின் பிடி ஏன் அகப்பட வேண்டும்? எனவே நிறைவு எனும் சொல்லுக்கு உயிர்வாளியின் அளவை பொறுத்தே பொருள் கொள்ளப்பட வேண்டும். பரம்பொருளும் உயிர்வாளிகளும் ஆன்மீக ரீதியில் ஒன்றானவர்கள் என்றால் அவர்கள் முற்றிலும் சமமானவர்கள் என்பதல்ல. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உயிர்வாளியும் ஒரு தனிநபர், அவர்கள் ஒருங்கே ஒன்றானவர்கள் என்று கொள்ளப்பட்டால் ஒரு உயிர்வாளி முக்தி பெற்றதும் மற்றவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக உடனடியாக முக்தி பெற்றாக வேண்டும். ஆனால் ஒவ்வொரு ஆத்மாவும் ஜட உலகில் தனிப்பட்ட முறையில் இன்ப துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்பதே உண்மை நிலை. மயத் எனும் சொல் மாற்றம் என்ற பொருளிலும் சில சமயங்களில் உபரியாக உண்டாகும் பொருள் என்ற கருத்திலும் பயன்படுத்தப்படுகிறது. பிரம்மன் தாமே பல்வேறான உடல்களை ஏற்றிருப்பதாகவும் அது அவரின் லீலை என்றும் மாயாவாதிகள் கருதுகிறார்கள். ஆனால் பல்வேறான வாழ்வு நிலைகளில் பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்குமானால் முக்தி என்ற பேச்சுக்கு இடமில்லை. ஏனெனில் பிரம்மன் ஏற்கனவே முக்தியடைந்தவர். ஒவ்வொரு யுகத்திலும் வித்தியாசமான பல உடல்கள் தோன்றி அந்த யுகம் முடிவடையும் போது பிரம்மனின் பல்வேறான வியாபகங்களான பல்வேறு வகையான உடல்கள் அவற்றின் வெவ்வேறான தோற்றங்கள் மறைந்து ஒன்றாகின்றன. எனவே மாயவாதிகளின் மற்றொரு விளக்கம் இந்த கோட்பாட்டின்படி அடுத்த யுகம் வரும்போது பிரம்மன் மீண்டும் பல்வேறு உடல்களில் வியாபிக்கிறார் என்பது. இந்த கொள்கையை ஏற்பதனால் பிரம்மன் மாறுதலுக்கு உட்படுபவர் என்று ஒப்புக்கொள்வதாகும். இதை ஏற்றுக்கொள்வதற்கில்லை. பிரம்மன் இயல்பில் ஆனந்தமான என்பது வேதாந்த சூத்திரத்தின் கருத்து. எனவே ஒப்புக்கொள்ளத்தக்க கருத்துல. உண்மையில் பிரம்மனின் இணைப்பிரியா அம்சங்களான உயிர்வாளிகள் எனும் நுண்ணிய துளிகள் மாயையின் வசப்படும் வாய்ப்புள்ளது. முன்பு விளக்கப்பட்டது போல் பிரம்மனின் துளிகள் நெருப்பில் ஆனந்தமாக துள்ளி விளையாடும் பொறிகளை போன்றவை. ஆனால் அந்த பொறிகள் நெருப்பிலிருந்து புகையினுள் விழும் வாய்ப்பு உள்ளது. இந்த பௌதீக உலகம் புகையை போன்றது, ஆன்மீக உலகம் கொழுந்து விட்டெரியும் நெருப்பை போன்றது. எண்ணற்ற உயிர்வாளிகள் மாயையின் வசப்படும் போது ஆன்மீக உலகில் இருந்து பௌதீக உலகில் விழுகின்றன. ஆனால் அவர்கள் உண்மையான அறிவு பெற்று ஜட உலகின் மாசுகளிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு மீண்டும் முக்தி பெறுவதும் சாத்தியமே. பிரகிருதி எனப்படும் ஜட இயற்கை புருஷனோடு தொடர்பு கொள்ளும் போது உயிர்வாளிகள் பிறக்கின்றன என்பது அசுரர்களின் கொள்கை. இந்த கொள்கையையும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனெனில் ஜடவியற்கையும் முழுமுதற் கடவுளும் நித்தியமாக இருந்து வருபவை. பரம்பொருள் அஜ எனப்படுகிறார், பிறவாதவர் என்று பொருள். அதுபோலவே பிரகிருதியும் அஜா எனப்படும். அஜ என்றும் அஜா என்றும் இரு சொற்களும் பிறவாதான என்று பொருள்படும். ஜடவியற்கையும் பரம்பொருளும் பிறவாத வகையால் அவை உயிர்வாளிகளை பிறப்பது சாத்தியமல்ல. சில சமயங்களில் காற்றும் நீரும் தொடர்பு கொள்ளும் போது நீர்க்குமிழிகள் தோன்றுவது போல் ஜடவியற்கையும் முழுமுத கடவுளும் இணைவதால் ஜட உலகினுள் உயிர்வாளிகள் தோன்றுவது போல் ஜடவியற்கையின் குணங்களால் பாதிக்கப்பட்டு உயிர்வாளிகள் பல்வேறு வடிவங்களிலும் நிலைகளிலும் ஜட உலகில் தோன்றுகின்றன. எனவே மனிதர்கள், தேவர்கள், மிருகங்கள், பறவைகள் போன்ற பல்வேறான வடிவங்களில் தம் விருப்பங்களுக்கிணங்க உயிர்வாளிகள் தோன்றுகின்றன என்று கருதுவது தவறாகாது. இந்த விருப்பங்கள் அவர்களில் எப்போது எழப்பட்டன என்பதை எவரும் கூற இயலாது. எனவே அது அனாதி கர்மம் எனப்படுகிறது. ஜட இருப்பிற்கான காரணம் அறியப்படவில்லை. ஜட வாழ்வு எப்போது ஆரம்பமாயிற்று என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஆதியில் ஒவ்வொரு உயிர்வாளியும் ஒரு ஆன்மீக பொறிய யாகையால் ஜட வாழ்விற்கு ஒரு ஆரம்ப கட்டம் நிச்சயம் இருந்திருக்க வேண்டும். நெருப்பிலிருந்து தரையில் விழும் பொறிக்கு ஒரு ஆரம்பம் ஏற்படுவது போல் ஜட உலகிற்கு வரும் உயிர்வாளிகளுக்கும் ஒரு ஆரம்பம் இருக்க வேண்டும். ஆனால் அது எப்போது ஏற்பட்டது என்று கூறுவதற்கில்லை. ஊழிக்காலத்தில் இந்த உயிர்வாளிகள் கடவுளின் ஆன்மீக இருப்பில் ஆழ்ந்த நித்திரையில் கலந்திருக்கும் போது ஜடவியற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற அவர்களின் விருப்பம் அடங்குவதில்லை. எனவே மீண்டும் பிரபஞ்சம் தோன்றும் போது அதே இச்சைகளை பூர்த்தி செய்து கொள்ள உயிர்வாளிகள் பல்வேறான உயிரினங்களாக வெளிவருகின்றன. ஊழிக்காலத்தில் பரத்தோடு கலந்திருப்பது தேனோடு ஒப்பிடப்படுகிறது. தேன்கூட்டில் பல்வேறான மலர்கள் மற்றும் பழங்களின் சுவைகள் கலந்திருக்கின்றன. தேனை அருந்துபவன் எவ்வகையான மலர்கள் அல்லது பழங்களிலிருந்து எவ்வகையான தேன் அதில் வந்து கலந்துள்ளது என்பதை அறியான். ஆனால் தேனின் சுவை ஒருமுகமானதல்ல, பல்வேறான சுவைகளின் கலவை என்பதை அறியலாம். பல நதிகள் இறுதியில் கடலில் கலந்தாலும் அதனால் அந்நதிகள் தத்தம் தனித்தன்மையை இழந்து இழந்து விடுவதில்லை. கங்கையின் நீரும் யமுனையின் நீரும் கடலில் கலந்தாலும் கங்கையும் யமுனையும் தனித்தன்மையை இழந்து விடுவதில்லை, தனித்தனியாக தொடர்ந்து இருக்கின்றன. ஊழிக்காலத்தில் பல்வேறான உயிர்வாளிகள் பிரம்மனில் கலக்கும்போது பல்வேறான உடல் வகைகள் அழிந்தாலும் உயிர்வாளிகள் தத்தம் தனியான விருப்பங்களுடன் மற்றொரு பிரபஞ்ச தோற்றம் ஏற்படும் வரை பிரம்மனில் கலந்து தனித்தனியாக இருக்கின்றன. கடல் நீரின் உப்பான சுவையும் கங்கை நீதியின் இனிப்பான வெவ்வேறான சுவைகளாக எப்போதும் தொடர்ந்து இருப்பது போல் பரம்பொருளுக்கும் உயிர்வாளிகளுக்கும் இடையான வித்தியாசம் தொடர்ந்து வரும். ஊழிக்காலத்தில் அவை கலந்திருப்பது போல் தோன்றினாலும் வித்தியாசம் தொடர்ந்திருக்கும். எனவே உயிர்வாளிகள் ஜடமாசுகளிலிருந்து விடுபட்டு ஆன்மீக உலகில் கலந்தாலும் அவர்கள் கடவுளோடு கொண்டிருக்கும் உறவின் ருசிகளின் தனித்தன்மைகள் தொடர்ந்து நீடிக்கின்றன என்பது முடிவு. உருப்பெற்ற வேதங்கள் தொடர்ந்து கூறின, அன்பார்ந்த பகவானே, உயிர்வாளிகள் உமது ஜடசக்தியால் கவரப்பட்டு தம்மை ஜடவியற்கின் விளைபொருள் என தவறாக கருதுவதால் உம்முடனான நித்திய உறவை மறந்து உடல் விட்டு உடல் மாறிக்கொண்டிருக்கின்றன. அறியாமை காரணமாக இந்த உயிர்வாளிகள் பல்வேறான உயிரினங்களில் தம்மை தவறாக இனம் காண்கிறார்கள். முக்கியமாக அவர்கள் மனித நிலைக்கு உயர்த்தப்படும் போது தம்மை ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த மனிதர்களுடனோ நாட்டு மக்களுடனோ அல்லது மதத்தினருடனோ இனம் கண்டு உண்மையில் தாம் உமது நித்திய சேவகர்கள் என்பதை மறந்து விடுகிறார்கள். வாழ்வு பற்றிய தவறான கருத்தின் காரணமாக அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பதும் இறப்பதுமாயிருக்கிறார்கள். அவர்களில் லட்சக்கணக்கானவர்களில் ஒருவன் புனித பக்தர்களுடன் தொடர்பு கொண்டு அறிவு பெறும்போது கிருஷ்ண உணவடைந்து ஜடவாழ்வு நிலையிலும் தவறான கருத்திலிருந்து விடுபடுகிறான். இவ்வுலகில் பல்வேறான உயிர் வடிவங்களில் அலைந்து திரியும் உயிர்வாளிகள் ஒருவன் ஆன்மீக குரு மற்றும் முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணரின் கருணையால் அறிவு பெறும்போது கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டாட்டும் வாழ்வை துவக்குகிறான் என்ற சைதன்ய சரிதாம்ருதத்தில் சைதன்ய மகாபிரபு கூறுகிறார். ஹரிம் வினானம் தவந்தி, ஹரியின் உதவியின்றி பிறப்பு இறப்பு எனும் சுழலிலிருந்து விடுபட இயலாதென்று கூறப்பட்டுள்ளது. புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் ஒருவரே பிறப்பு இறப்பு எனும் சூழலில் இருந்து கட்டுண்ட உயிர்வாழ்களை மீட்க வல்லவர். வேதங்கள் தொடர்ந்தன. காலமும் மிக அதிகமான வெப்பம், மிக அதிகமான குளிர், பிறப்பு இறப்பு, முதுமை, நோய் ஆகிய ஜட துயரங்களும் உமது புருவ அசைவுகளை எல்லாம் உமது கட்டளைப்படி இயங்குகின்றன. பௌதிக நிகழ்ச்சிகள் எல்லாம் முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணரின் கட்டளைப்படி இயங்குகின்றனவென்று பகவத்கீதை கூறுகிறது. ஜடவிருப்பின் நிலைகள் எல்லாம் உம்மிடம் சரணடையாதவர்களுக்கு முட்டுக்கட்டைகளாக விளங்குகின்றன. ஆனால் சரணடைந்து கிருஷ்ண உணவில் இருக்கும் ஆத்மாக்கள் அவற்றை கண்டு அஞ்சுவதில்லை. நரசிம்மதேவர் தோன்றிய போது பிரகலாத மகாராஜா அஞ்சவில்லை. ஆனால் நாத்திகனான அவரின் தந்தைக்கு மரண பயம் ஏற்பட்டு அவன் கொல்லப்பட்டான். ஹிரண்யகசிபு போன்ற நாத்திகனுக்கு நரசிம்ம பிரபு மரணமாக வந்தாலும் பிரகலாதனை போன்ற பக்தர்களிடம் அவர் அன்பு செலுத்துகிறார். எனவே புனிதமான பக்தன் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றிடம் அஞ்சுவதில்லை. ஸ்ரீபாத ஸ்ரீதர சுவாமி ஒரு அருமையான கவிதை இயற்றியுள்ளார். அதன் கருத்து: அன்பார்ந்த பகவானே, நான் ஜடவிருப்பின் சூழ்நிலைகளின் காரணமாக எப்போதும் துயருற்றிருக்கிறேன். ஜடவிருப்பெனும் சக்கரத்தினால் துண்டம் துண்டமாக நசுக்கப்பட்டுள்ள இந்த போது ஜட உலகில் இருக்கும்போது புரிந்த பாவச்செயல்களின் விளைவேனும் நெருப்பில் நான் வெந்து கொண்டிருக்கிறேன். எப்படியோ நான் இப்போதும் உமது பாதகமலங்களை சரணடைய வந்துள்ளேன். என்னை ஏற்று எனக்கு புகலிடம் அளிப்பீராக. ஸ்ரீல நரசிம்மதாசர் தாகுரரும் இவ்வாறு பிரார்த்திக்கிறார். அன்பார்ந்த பகவானே, நந்த மகாராஜாவின் குமாரரே, ஜட வாழ்வின் துயரங்களை அனுபவித்துவிட்டு உமது பாதக்கமலங்களில் தஞ்சம் புக வந்துள்ளேன். என்னிடம் கருணை காட்டும். என்னை உதைத்து ஒதுக்கிவிட வேண்டாம். உம்மை தவிர எனக்கு வேறு புகலிடமில்லை. பக்தி யோகம் இல்லாத எந்த வழியும் கடவுளை அறிவதற்கு உதவாது என்பது முடிவு. முழுமையான கிருஷ்ண உணர்வுடன் பக்தி தொண்டில் ஈடுபடுவது மட்டுமே ஜடவிருப்பின் மாசுகளிலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி. குறிப்பாக இந்த யுகத்திற்கு ஏற்ற வழி. கிருஷ்ண உணர்வில் இல்லாதவர்கள் ஆன்மீக உலகை பற்றி அறியாமல் தம் நேரத்தை வீணாக கழிக்கிறார்கள். என்னிடம் சரணடைந்து எனது நித்திய சேவகனாவது என்று நிச்சயமான முடிவிற்கு வந்துள்ளனை காப்பது எனது இயல்பு என்று ராமச்சந்திர பிரபு கூறுகிறார். அதுபோலவே பகவான் கிருஷ்ணரும் பகவத்கீதையில் ஜட இயற்கையின் பாதிப்பை தவிர்ப்பது கடினம், ஆனால் என்னிடம் சரணடைபவன் ஜட இயற்கையை எளிதில் வெற்றி காண்கிறான் என்று கூறுகிறார். பக்தர்கள் அல்லாதவர்களின் கோட்பாடுகளை எதிர்த்து வாதிடுவதில் பக்தர்கள் அக்கறை காட்டுவதில்லை. அது காலவிரயம் என்பது அவர்களின் கருத்து. அதனால் அவர்கள் எப்போதும் முழுமையான கிருஷ்ண உணர்விலிருந்து பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதே முக்கியமாக கருதுகிறார்கள்.